Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சூப்பரான சாக்லேட் ட்ரஃபிள் கேக் தான் நாம் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். வீட்டிலே நான் செஞ்ச பெஸ்ட்டு கேக்னால் அது இதுதான். ரொம்பவே சூப்பரான பேக்கரி ஸ்டைல் கேக்காக தான் இது வந்து இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே டேஸ்ட் ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கேக் ஃபுல்லாகவே வந்து காலி ஆகிடுச்சு. நாம் நினச்சா வீட்டிலே நம்மளால் எதுவுமே வந்து கற்றுக்க முடியும். நம்ம மனசில் ஒரு முயற்சி மட்டும் இருந்தால் போதும், என்றைக்குமே நம்ம நெ நினச்சதில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். நான் இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஈஸியாக இந்த சாக்லேட் ட்ரபிள் கேக்கை எப்படி செய்யலாம் அப்படின்றத உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நானும் கேக் செய்யணும்னு ஆசைப்பட்ட மொதல் நேரத்தில் வந்து நான் வீட்டில் இருக்கிற பால்வாடி சத்து மாவில் தான் ஃபஸ்ட்டாக என்னோடய கேக் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே என்னாலையும் வீட்டில் வந்து செய்ய முடிஞ்சது. என்னோடய ப்ராக்டிஸ் வந்து பெர்ஃபெக்டாக எனக்கு வந்து வந்துருச்சு. எதையுமே நம்ம வந்து ஒரு தடவை முயற்சி பண்ணிவிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவு மைதா வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒன் டுவெண்ட்டி கிராம் வந்து அளவு இருக்கும். இதை நல்லா வந்து சலிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சே நம்மளால் ஈஸியாக வந்து கேக் வந்து செய்ய முடியும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணி வந்து கேக் வந்து செய்கிறேன். ரொம்ப நாள் ஆசை என்னோடது. இப்போ தான் என்னால் கொக்கோ பவுடர் வாங்கி செய்கிறதுக்கான டைம் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து கால் கப் அளவு நான் வந்து கொக்கோ பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். சாக்லேட் கேக் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னா கொக்கோ பவுடர் கொஞ்சம் இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் தான் நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வந்து கிடைக்கும். அதையும் நான் வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து சேர்த்துக்கணும். பேக்கிங் சோடா வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கணும். அதையுமே நான் இந்த மாதிரி சலிச்சு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருக்க அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட சின்ன ஜல்லடை இல்லை, பெரிய ஜல்லடை இருந்ததுனால தான் கீழே வந்து பெரிய பிளேட் வச்சு நான் வந்து செஞ்சேன். இப்போ நான் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாம் வந்து கேக் செய்கிறதுக்காக நாலு முட்டை வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த நாலு முட்டையை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, நம்ம வந்து விஸ்க் இருந்ததுன்னா போதும். அதுட்டே நம்ம வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா முட்டை வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரே வந்து எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்து செய்யும் போதெல்லாம் மிக்சி ஜாரில் பீட் பண்ணி தான் நான் வந்து செஞ்சேன்.
நீங்கள் வந்து கையில் வந்து ஸ்பூன் வச்சுமே நாம் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்து செய்யலாம். நான் இப்போ முட்டையை ஓரளவுக்கு நல்லா பீட் பண்ணி முட்டையெல்லாம் நல்லா வந்து பீட் ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு கப் அளவு பவுடர்டு சுகர் வந்து எடுத்துருக்கிறேன். சுகரை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பொடி பண்ணாமலுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டீங்கன்னா சீக்கிரம் நமக்கு வந்து மெல்ட் ஆகி கிடச்சிரும். இதை நம்ம வந்து மொத்தமாக வந்து சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பவுடர்டு சுகரை வந்து சேர்த்து நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தாலே தெரியும் ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து நல்லா வந்து திக்காகி நமக்கு வந்து கிடைக்கிது. பார்த்தா தெரியும். இது இன்னுமே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வந்து பீட் பண்ண வேண்டியது ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நாம் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு முட்டையை நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டான். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தா நம்மளோட முட்டையோட ஸ்மெல் நமக்கு வந்து ரொம்ப வந்து தெரியாது. இதையும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கூடவே வந்து கால் கப் அளவு வந்து ரீஃபைன்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம இதில் வந்து வாசனையே இல்லாத எண்ணெய் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு முட்டை சேர்த்து செய்ய பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்தும் வந்து செய்யலாம் முட்டைக்கு பதிலாக. நான் இன்றைக்கி முட்டை சேர்த்து தான் வந்து இந்த கேக் வந்து செய்கிறேன். இப்போ ஆயில் சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை வந்து ரொம்ப ஓவராகவும் நம்ம வந்து பீட் பண்ணி எடுக்கக்கூடாது. இப்போ லைட்டாக ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பவுடர் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். அதை அப்படியே நம்ம வந்து மொத்தமாக வந்து சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து கரண்டினால் மிக்ஸ் பண்ணி விடணும். மொத்தமாக நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக வந்து கரையாமல் கட்டிகளாக இருக்கிறதுக்கும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த முட்டை வந்து நல்லா நமக்கு வந்து பொங்கி வந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வந்து இதாகிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பையா மெதுவாக நம்ம வந்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நம்மளோட கேக் பேட்டரை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஃபைனலாக எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மெ பால் வந்து நான் ஒரு கால் கப் அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. கேக் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நம்ம இந்த மாதிரி மேலே எடுத்து விட்டோம்னா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் நம்மளோட கேக் பேட்டர் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. கேக் செய்யணும்னு ஆசைப்பட்ட ஸ்டார்டிங்கில் என்கிட்ட கேக் வந்து எப்படி செய்யணும்னு கேட்டால் எதுவுமே எனக்கு வந்து தெரியாது. ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு பேசிக்காக நமக்கு வந்து இந்த மா ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிறையா வந்து ஃபெயிலியர் எனக்கு வந்து வந்திருக்கு. ஆனால் அதிலிருந்து நான் வந்து ஒவ்வொரு லெசன் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். கேக் செய்யும்போது ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்களை நாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ கேக் பேட்டரை நான் வந்து ஒரு பட்டர் ஷீட் வந்து கீழே வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கேக் பேட்டரை வந்து சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணி விடணும். அப்போ தான் உள்ளே ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் இதாகிடும்.
இப்போ நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். என்கிட்ட ஓவன்லாம் கிடையாது. குக்கரில் கீழே வந்து நான் வந்து உப்பு சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன பிளேட் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இந்த ம பாத்திரத்தை நான் வந்து வைக்க போகிறேன். குக்கரில் வந்து கேஸ் கட்டும் விசிலும் நாம் வந்து போடக்கூடாது. குக்கரை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வந்து எடுத்துக்கணும். ப்ரீஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கேக் பேட்டரை வச்சுட்டு நான் வந்து எனக்கு இந்த கேக் வந்து எனக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் நாம் வந்து வச்சுருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த பட்டர் ஷீட் வந்து எடுத்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அது வந்து எடுக்கிறதுக்கு வந்து வருது. கேக்கில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கேக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக எனக்கு வந்து ரெடியாகி வந்துடுச்சு. First time cocoa powder add பண்ணி நான் வந்து கேக் செய்கிறேன். எப்படி வரும்னு நான் வந்து பயந்துக்கிட்டே தான் செஞ்சேன். ஆனால் செம்மையாக வந்திருந்தது கேக்கு. இது நான் வந்து மூணாக வந்து கட் பண்ணிட்டேன். எப்போவுமே நான் கேக் செய்யும்போது எனக்கு வந்து ரெண்டாக கட் பண்ணுறதுக்கு தான் வரும். ஃபஸ்ட் டைம் நான் வந்து மூணாக வந்து கட் பண்ணி செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி சரியான குவான்டிட்டியில் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கூட வந்து கேக் வந்து உடையவே இல்லை. அவ்வளோ ஒரு சாஃப்டாக மூணாக கட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்தது. இதுக்கு முன்னாடி நான் செய்யும் போதெல்லாம் கட் பண்ணும்போது ரொம்ப பயந்துக்கிட்டே கட் பண்ணுவேன். பட் இந்த கேக் வந்து கட் பண்ணுறதுக்கும் செமையாக வந்து கரெக்டாக வந்தது. இப்போ நாம் வந்து இதில் வந்து க்ரீம் வந்து செய்கிறதுக்கு சாக்லேட் சிரப் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஹண்ட்ரட் கிராம் அளவு நான் வந்து டார்க் சாக்லேட் வந்து எடுத்திருக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரும் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் கீழே தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி சாக்லேட்டை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வந்து ஷைனிங்காக வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா அதை ஃப்ரிட்ஜில் நாம் வந்து வச்சிடணும் கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு. இப்போ நான் வந்து பட்டர் க்ரீம் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஹண்ட்ரட் கிராம் அளவு பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நான் செய்கிற கேக் அளவுக்கு ஹண்ட்ரட் கிராம் பட்டர் எனக்கு வந்து போதுமானதாக இருந்தது. பட்டரை நாம் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு கால் மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி பீட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் பீட்டர் இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நம்ம கையில் ஸ்பூன்ட்டே வந்து செய்யலாம். என்கிட்ட பீட்டர் இருந்ததுனால நான் அதை வந்து யூஸ் பண்ணுறேன். ஹண்ட்ரட் கிராம் க பட்டருக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் கிராம் சுகர் அளவுக்கு நமக்கு திகட்டுற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கம்மியானாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கணும். பட்டர் நமக்கு எப்படி எல்லோ கலரில் இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா லைட் கலராக சேஞ்ச் ஆகி வரும். நமக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சுகரும் பட்டரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பரான ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு நாம் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கையில் வந்து பட்டர் க்ரீமை ஸ்பூனில் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து கீழே வந்து அது வந்து கீழே வந்து விழக்கூடாது, அதில் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பீக் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கிற அளவுக்கு நாம் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் க்ரீம் எடுத்து காட்டுறேன். நான் கீழே கவுத்துனாலும் அந்த க்ரீம் வந்து விழவே செய்யாது. அந்த அளவு இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த பட்டர் க்ரீம் வந்து நான் இதோட ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே நான் வந்து ட்ரை பண்ணி ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப பவுடர்டு சுகரை நான் வந்து ரொம்ப பவுடர் பண்ணாமல் இருந்ததுனால நர நரன்னு இருந்தது. ரெண்டாவது டைம் வந்து ஓரளவுக்கு க்ரீம் சூப்பராக வந்தது. ஆனால் தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் செய்யும்போது செம்மையான டேஸ்ட்டில் எனக்கு வந்து கிடச்சிது. பட்டர் க்ரீம் எனக்கு வந்து இங்கே விப்பிங் க்ரீம் கிடைக்காதனால நான் பட்டர் க்ரீம் வச்சு தான் கேக் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளும். இப்போ நம்ம உள்ளேருந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த அந்த கே சாக்லேட் சிரப் வந்து நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. அதை வெளியில் எடுத்து அதையும் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி சாக்லேட் க்ரீம் தான் வந்து பட்டர் க்ரீம்லாம் வந்து அப்ளை பண்ணி கேக்கில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இது நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணுவோம். இதுவும் நமக்கு ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. இப்போ நான் பட்டர் க்ரீமையும் இந்த சாக்லேட் க்ரீம் கூட வந்து நான் வந்து சேர்த்துட்டு சாக்லேட் பட்டர் க்ரீம் தான் வந்து செய்ய போகிறேன். அதில் நான் செஞ்சு வச்சுருக்கிற பட்டர் க்ரீமில் பாதியை வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்மளோட சாக்லேட் க்ரீமும் பட்டர் க்ரீமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே தெரியும் அந்த சாக்லேட் வந்து எப்படி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு பட்டரோட மிக்ஸ் ஆகி வருதுன்னு. இப்போ நாம் சூப்பரான சாக்லேட் கேக்கை வந்து டெக்கரேட் பண்ணலாம். என்கிட்ட டெக்கரேட் பண்ணுறதுக்குன்னு எந்த ஒரு நாசிலோ எந்த ஒரு நைஃபோ எதுவுமே எனக்கு வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய பிளேட்டில் கீழே வந்து கேக்கை வந்து வச்சேன். அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலே சாக்லேட் கேக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பீஸ் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே சாக்லேட் க்ரீம் தான் வந்து சென்டரில் வைக்கிறதுக்காக க்ரீம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட இந்த மாதிரி ஒரு நைஃப் இருக்குது. அந்த நைஃப்டே நான் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே செகண்ட் லேயர் வந்து வைக்க போகிறேன். செகண்ட் லேயர் வச்சுட்டு உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், சுகர் சிரப் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும். அதை நான் வந்து மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு. அடியில் உள்ள லேயரில் நானும் சுகர் சிரப் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். ஆனால் செகண்ட் லேயரில் வந்து சுகர் சிரப் வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். சுகர் சிரப்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் சுகரை வந்து கொஞ்சமாக தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சிட்டு அதை வந்து நம்ம வந்து கேக்கில் வந்து அப்ளை பண்ணணும். இந்த சுகர் சிரப் வந்து அப்ளை பண்ணுறதுனால நம்ம கேக் வந்து கடித்து சாப்பிடும்போது கேக் வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி இருக்கும். நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து மூணாவது லேயரும் வந்து வச்சுட்டேன். ரெண்டு லேயரில் நான் வந்து ச சுகர் சிரப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் லேயரில் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஆனால் நம்ம சுகர் சிரப் ஆட் பண்ணி செஞ்சால் தான் கேக் வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தித்திப்பாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ ஃப ஃபைனலாக மேலேயும் நான் வந்து சாக்லேட் க்ரீமை வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். என்கிட்ட வந்து அந்த அப்ளை பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி எந்த ஒரு டெக்கரேட் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. நான் நைஃப் வச்சு தான் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் க்ரீம் வந்து ஒட்டவே இல்லை. நம்ம நல்லா ஷேப் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக நான் வந்தது. இப்போ இந்த பெரிய பிளேட்லேருந்து நான் வந்து சின்ன பிளேட்டுக்கு வந்து வந்து மாற்றி எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. நான் வந்து சும்மா வீட்டில் இருந்த ஒரு அப்பளம், குழந்தைங்க சாப்பிட்ற அப்பள கவரில் தான் வந்து நான் பட்டர் க்ரீமை வந்து சேர்த்துட்டு அதோட முனையில் லைட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஓரங்களில் நான் இந்த மாதிரி லைன் லைனாக இந்த மாதிரி நான் வந்து போட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். சென்டரில் அதே க்ரீமை வந்து கோடு கோடாக நான் வந்து போட்டுக்கிட்டேன்.
பார்த்திங்கன்னா தெரியும் கோடு போடுறதுக்கு அந்த க்ரீம் எவ்வளோ சூப்பராக வருது. பைப்பிங் பேக் என்கிட்ட எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு கவரில் தான் நான் வந்து இதை வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு கட்டம் விட்டு இன்னொரு கட்டத்தில் அதே க்ரீமை வந்து நான் லைட்டாக இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். என்கிட்ட சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட் வந்து இருக்குது, அதை துருவி நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் வந்து இடையில இருக்கிற கட்டங்களில் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட வந்து லாஸ்ட்டாக ஒரு கேக் செய்கிற வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். டெனாலின்னு ஒரு சாக்லேட் வந்து நான் ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து எனக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி த்ரீ ரேட்டுக்கு அப்போது கிடச்சிது. இப்போ வந்து eight hundred gram two fifty ரேட்டுக்கு வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இடையில இருக்க கட்டத்துலலாம் வந்து நான் வந்து சாக்லேட்டை வந்து துருவி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த சாக்லேட் தான் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். அந்த நான் டார்க் சாக்லேட் வாங்கும்போது எனக்கு இந்த மாதிரி கலர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து அது கூடவே வந்து ஒரு சின்ன பேக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்து நான் இந்த மாதிரி ஒரு கட்டம் விட்டு ஒரு கட்டமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனல் லுக் வந்து இதை இப்படி தான் இருந்தது. ஃபைனலாக வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக வந்து இருந்தது. பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும் என்னோடய கேக் வந்து எப்படி இருக்குது, என்னோடய டெக்கரேஷனும் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். உங்கள் ஹஸ்பண்டுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு நீங்களே உங்கள் கையால் சர்ப்ரைஸாக ஒரு கேக் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. நம்மளால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. வீட்டில் ஒரு பழைய குக்கர் வந்து இருந்தால் போதும், மைதா மாவும் வந்து இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் கேக்கு. ஃபைனலாக என்னோடய கேக் வந்து இப்படி தான் இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கேக் வந்து அவ்வளோ வந்து பிடிச்சிருந்தது. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஒரு கேக் ஆர்டர் எடுத்து பண்ணு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு வந்து இன்னுமே ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. நம்ம இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் ஆகிட்டோமா, நம்மளோட முயற்சி வந்து வீண் போகலை அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து தோணுச்சு. கேக் செய்கிறதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயமானு எல்லாரும் நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து அது ரொம்பவே வந்து சந்தோஷம். நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி அதில் சக்ஸஸ் ஆகி அதில் நம்மளை ஒருத்தங்க பாராட்டும் போது நமக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷமே வந்து தனி தான். இந்த கேக் செய்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து வீட்டில் வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு வெக்ஸ் ஆகி நான் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டு ட்ரை பண்ண ஒரு விஷயம்தான் வந்து இந்த கேக்குன்றது. கண்டிப்பாக இனிமேல் வர்ற வீடியோஸில் நிறைய நீங்கள் வந்து கேக் வந்து பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய கேக் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.